ஹாய் மக்களே, மயில் சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? இன்றைக்கி தான் மக்களே கொஞ்சம் மழை நின்றுருக்குது. அதனால் இன்றைக்கி ரசம் சாதம் செய்யலான்ட்டு ரசம் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செய்யலான்ட்டு ரெடி பண்ணியாச்சு. ரசம் சாதத்துக்கு எப்போதும் ரசத்துக்கு செய்கிற மாதிரி தான் மிளகு, சீரகம், பூண்டு, ஒரு வரமிளகா, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, ஒரு ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு அப்புறம் ஒரே ஒரு தக்காளி ஒரே ஒரு தக்காளி மட்டும் வெட்டி அதுவும் நல்லா வதங்குற வரை தாளிச்சதுக்கப்புறம் இந்த அரைச்ச மிக்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, அதையும் போட்டு பச்சை வாசம் போகிற போகிற வர வதக்குனதுக்கப்புறம் நான் சின்னதாக ஒரு புளி எடுத்துக்கிட்டேன். அந்த புளியை நல்லா கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு கப்பு ரைஸ் எடுத்தேன். அதுக்கு ஆறு கப்பு தண்ணி வைக்கணும் மக்களே. ஒரு கப்பு ரைஸும் ஒரு மூணு ஸ்பூனு துவரம்பருப்பும் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். ஆறு கப்பு தண்ணியை கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ரைஸையும் போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து நாலு விசில் விட்டு எடுத்திங்கன்னா ரசம் சாதம் ரெடி. அது இறக்குனதுக்கப்புறம் மல்லித்தழை கொஞ்சமாக நெய் ஊற்றி எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் உருளைக்கிழங்கு. கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு உருளைக்கிழங்கையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து வேக வச்சு எடுத்துட்டோன்னா இதுவும் இதுவும் ரெடிங்க. ரெண்டுக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று நான் பூரி செஞ்சுருந்தேன். ச நீங்கள் சாப்பிடுவீங்களான்னு கேட்டீங்க. பூரியெல்லாம் சாப்பிட்டுட்டுலாம் போய் டயாலிஸ்லாம் பண்ண முடியாது. அது வந்து எங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு செய்கிறது தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேனே. ஏன்னா வந்து பசங்க வந்து பூரி பூரின்னு தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் புது ட்ரெஸ் போட்டு போனால் எனக்கு பூரியே வேணான்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து என்ன பண்ணேன், சரி நாளைக்கு ஸ்கூல் இருக்கும்னு நினச்சிட்டு பூரிக்கெல்லாம் பட்டாணிலாம் ஊற போட்டு வச்சா அடுத்த நாள் லீவுன்ட்டாங்க மழையின் காரணமாக. அதனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நான் வந்து எனக்கு கொஞ்சமாக தக்காளி போட்டு கிளறி ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிட்டேங்க. இன்றைக்கி வந்து த இந்த ரசம் சாதம் வந்து எனக்கும் சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். நான் ரசம் சாதம் சாப்பிடலாம். ஆனால் வந்து புளி வந்து ரொம்பவே கம்மியாக சேர்த்துக்கிடுங்க. இதில் ரொம்ப சின்ன குட்டி புளி தான் சேர்த்து ஊற்றினேன். அதுக்கப்புறம் தக்காளியும் கம்மியாக சேர்த்துக்கிடுங்க. அது வந்து அவங்களுக்கு மொத்தத்தில் சால்ட்டு போடாமல் இது பண்ணி எனக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து சால்ட்டு போட்டு கிளறி கொடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பசங்களெல்லாம் இன்றைக்கி இன்றைக்கி தான் தீபாவளி ட்ரெஸ் போட்டு போகணுமா, அதனால் தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் போடுறதுக்குள்ளே ரெண்டும் ஒரே அழுகை. அதில் என் பொண்ணு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸே போட மாட்டேங்கிறா. அவங்க சித்திக்கிட்ட போட்டு நல்லா மேக்கப் பண்ணி அன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி ஃபோட்டோ எடுத்தா. நானும் அதே மாதிரி ட்ரை பண்ணேன், என்கிட்ட வரவே மாட்டேங்கிறா மக்களே. அதனால் எப்படியோ ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு கடையில் வந்து ரஸ்னா கேட்டிருந்தாங்க.
இவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து ரஸ்னா போட உட்காந்துட்டேன். அது ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு. எல்லா கடைக்கும் ரஸ்னா போட்டு, கேட்ட கடைக்கெல்லாம் ரஸ்னா போட்டு க கணக்கு பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களும் வேலைக்கு போயிட்டாங்க. வேலைக்கு மீன்ஸ் இந்த ரஸ்னாவை கொண்டுட்டு அப்புறம் கொஞ்சம் மிட்டாய் ஐட்டம் கொண்டுட்டு கடை கடையாக போவாங்க, யாராச்சும் சரக்கு வாங்குறாங்களான்ட்டு.
சொல்லுங்க, ரசம் சாதம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அப்படி போயிருக்காங்க மக்களே. போனோடனே நான் வந்து கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சேன். அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் தொடச்சி எடுத்துருவோன்ட்டு வீட்டையும் தொடச்சி இன்றைக்கி நாளை வந்து முடிச்சிட்டேன் மக்களே. இனி அவங்க வந்து ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு தான் வருவாங்க. வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்களை கூட்டிகிட்டு சாயங்காலம் வந்துடுவாங்க. நான் அது வரை இங்கே வீட்டில் சும்மா தான் இருக்கணும். ஏதாவது டிவியை பார்த்துட்டு இருக்கிற ஏதாவது சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு இருப்பேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்படி சிஸ்டர் வேலை பண்ணுறீங்கன்னு. படுத்து படுத்து எந்திரிச்சு எந்திரிச்சு தான் வேலை பார்ப்பேன். வேறு வழியே இல்லை, நம்ம தான் வேலை பார்த்து ஆகணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து செய்யலாம். செய் அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது.